அலைஹி ஸலாத்து வஸலாம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு அனைத்து புகழும் உரித்தாகுக. அல்லாஹுவினால் படைத்து உலகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட மனித இனத்திற்கு சீரான நேரான நல்வழியை காட்டுவதற்காக அல்லாஹுவினால் அனுப்பி வைக்கப்பட்ட நபிமார்கள், ரசூல்மார்கள், தீர்க்கதரிசிகள் அனைவர்களுக்கும் தலைவராக, முத்திரையாக இறுதியாக இவ்வுலகத்திற்கு வருகை தந்து இவ்வுலகத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் தனக்கு ஏற்படவிருந்த எண்ணற்ற இன்பங்களை, சந்தோஷங்களை, மகிழ்ச்சிகளை பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு நிமிடமும் வினாடியும் தனது சமூகத்திற்காக, சமுதாயத்திற்காக உழைத்து பாடுபட்ட எனது உயிரினுமினிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை தொடர்ந்து பின்பற்றிய அத்துணை நல்லடியார்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ். கணேசத்திற்குரிய பெரியார்களே, அன்பிற்குரிய கனவான்களே, சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களுக்கும் ஒரு பரிசுத்தமான தூய்மையான மார்க்கத்தை தந்திருக்கின்றான். அந்த மார்க்கம் எவ்வளவு பரிசுத்தமோ, எவ்வளவு தூய்மையோ, அதே மாதிரி அந்த மார்க்கத்தை அறிமுகம் செய்து வைப்பதற்காக வேண்டி அல்லாஹுவால் தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்கப்பட்ட நம்முடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பரிசுத்தமானவர்கள், அவர்களும் தூய்மையானவர்கள், சகல விதமான பாவங்களை விட்டும் அவர்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் கிடைத்ததற்கு பின்னால அவர்கள் வாழ்ந்த அந்த இருபத்தி மூணு வருட காலகட்டத்தில் மனிதர்கள் எந்த முறையிலே வாழ வேண்டும் என்பதை அவர்கள் வாழ்ந்து காட்டிய மிகப்பெரிய தலைவர். உலகத்தில் உள்ள மற்ற தலைவர்கள் ஒன்றை சொல்வார்கள், இன்னும் ஒன்றை செய்வார்கள். நம்முடைய தலைவர் அதற்கு நேர் மாற்றமானவர்கள். எதை சொன்னார்களோ அதை செய்தார்கள், எதை செய்தார்களோ அதை சொன்னார்கள். சொன்னதை செய்து காட்டிய மிகப்பெரிய தலைவர் என்றால் அது நம்முடைய தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அவர்கள் வெறும் வணக்க வழிபாடுகளை மாத்திரம், இபாதத்துகளை மாத்திரம், திக்ர் திலாவத்துகளை மாத்திரம், சதக்கா நோன்பு போன்ற அந்த வணக்க வழிபாடுகளை மாத்திரம் சொன்னதோடு நின்று விடாமல் மனிதர்கள் எந்தெந்த துறையிலே ஈடுபடுகின்றார்களோ அந்த அனைத்து துறைகளிலேயும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அறிவுரை நமக்கு இருக்குகின்றது. உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு தனி மனிதன் அவனுக்கு கீழால் பலர்கள் வாழலாம். ஒரு குடும்ப தலைவனாக இருந்தால் அவனுக்கு கீழால் வாழக்கூடியவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி அவன் ஏதாவது ஒரு வகையில் உழைக்க வேண்டும், முயற்சிகளை செய்ய வேண்டும், தொழில்களில் ஈடுபட வேண்டும். இதே நபி அவர்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு மாற்றமாக அடுத்தவர்களை மாத்திரம் நம்பி அடுத்தவர்களுடைய உதவிகளை எதிர்பார்த்து அவன் எந்த வேலைகளிலேயும் ஜொப்களிலேயும் தொழில்களிலேயும் ஈடுபடாமல் சோம்பேறியாக இருப்பதை அல்லது அடுத்தவர்களிடம் தன்னுடைய தேவைகளை கூறி கூறி யாசகம் கேட்பதை ஒருபோதும் நபி அவர்கள் வரவேற்றதே கிடையாது. அதற்கு மாற்றமாக உழைத்து வாழ்வதை, கஷ்டப்பட்டு வாழ்வதை, சிரமப்பட்டு வாழ்வதை நபி அவர்கள் வற்புறுத்தி இருக்கின்றார்கள். அபூதாவூதுல ஹதீஸ் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுடன் பேசிக் கொண்டிருந்த வேளையில ஒரு அன்சாரி சஹாபி வந்து நபியிடம் யாசகம் கேட்கின்றார். உடனடியாக நபி அவர்கள் கேட்டார்கள், உங்களோட வீட்டுல என்ன சாதனம் பொருட்கள் இருக்குதுன்னு சொல்லி. அந்த காலத்துடைய வீடும் எளிமையானது, வீட்டு சாமான்களும் விரல் விட்டு எண்ணக்கூடிய சாதனங்கள் பொருட்கள். அவர் கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், ஒரே ஒரு போர்வை இருக்கின்றது, அந்த போர்வையை பாதியை நாம் கீழே விரித்து மறுபாதியை போர்த்திக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு பாத்திரம் இருக்கின்றது, அந்த பாத்திரத்தை குடிப்பதற்காக வேண்டி, நீர் குடிப்பதற்கு, பால் குடிப்பதற்கு நாம் பாவிக்குகின்றோம் என்று சொன்னவுடன் நபி அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த இரண்டு பொருளை நீங்கள் எடுத்துக் கொண்டு வாருங்கள். அவர் வீட்டுக்கு சென்று அந்த இரண்டு இரண்டு பொருளை எடுத்துக் கொண்டு வருகின்றார். அதே சபையில நபி அவர்கள் ஏலம் விடுகின்றார்கள், இந்த பொருளை யாராவது வாங்குறவங்க இருக்கிறீர்களா? ஒரு ஆள் கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், ஒரு திரகமுக்கு இந்த இரண்டையும் நான் வாங்கிக் கொள்கின்றேன். நபி அவர்கள் மீண்டும் கேட்கின்றார்கள், இதை விட அதிகமாக யாராவது வாங்குறீங்களா? இரண்டு முறை கேட்கின்றார்கள், மூன்று முறை கேட்கின்றார்கள். இப்பொழுது ஒருவர் இன்னும் ஒருவர் எழும்பி கூறுகின்றார், யா ரசூலல்லாஹ், இரண்டு திரகமுக்கு இதை நான் வாங்கிக் கொள்கின்றேன். அந்த இரண்டு பொருட்களை அவரிடம் ஒப்படைத்து அவரிடம் இரண்டு திரகங்களை நபி அவர்கள் வாங்கி இந்த கேட்டு வந்த நபரிடம் கொடுத்து கூறுகின்றார், ஒரு திரகமுக்கு நீங்க உணவை வாங்கி உங்களோட குடும்பத்தாருக்கு கொடுங்கள், மறு திரகமுக்கு ஒரு கோடாரியை வாங்கிக் கொண்டு என்னுடைய சபைக்கு வாருங்கள் என்று நபி அவர்கள் பணிக்க, அதே மாதிரி அவர் செய்கின்றார். கோடாரியை வாங்கிக் கொண்டு நபியுடைய சபைக்கு வந்தவுடன் நபி அவர்கள் பக்கத்திலே உள்ள ஒரு மரத்திலே உள்ள ஒரு கொப்பை வெட்டி தன்னுடைய கையால அந்த கோடாரிக்கு ஒரு பிடியை போட்டு கூறுகின்றார், இந்த கோடாரியை கொண்டு காட்டுக்கு சென்று மரங்களை வெட்டி விறகு வெட்டி நீங்க சம்பாதிக்க வேண்டும். இரண்டு கிழமைக்கு என்னுடைய சமூகத்திற்கு வரவே கூடாது, என்ன சந்திக்கவே கூடாது. இரண்டு கிழமைக்கு பின்னால தான் நீங்க வந்து என்னை சந்திக்க வேண்டும். அதே மாதிரி அந்த சஹாபி அவர்கள் சென்று சுமார் இரண்டு கிழமை விறகு வெட்டி சம்பாதித்து ஒரு பத்து திர்ஹம், அதில் ஐந்து திர்ஹமுக்கு உணவையும் ஐந்து திர்ஹமுக்கு உடையையும் வாங்கி கொடுத்து விட்டு நபியுடைய சமூகத்திற்கு வருகின்றார். நபி அவங்க கேட்டாங்க, உங்களுடைய இரண்டு வாரத்துடைய இலாபம் என்ன, இரண்டு வாரத்துடைய சம்பாத்தியம் என்ன? சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், பத்து திர்ஹமை சம்பாதித்தேன். நபி அவர்கள் சொன்னார்கள், இது எவ்வளவு சிறந்த வியாபாரம்.
இது எவ்வளவு நல்ல உழைப்பு, இது எவ்வளவு நல்ல சிறந்த முயற்சி. இதற்கு மாற்றமாக நீங்க மக்களிடம் யாசகம் கேட்டீங்கண்டா கியாமத்து நாளில் உங்களுடைய முகத்தில் அல்லாஹ் ஒரு கருப்பு புள்ளி ஏற்படுத்தி விடுவான். மக்களுக்கு முன்னால நீங்க கேவலப்படுவீங்க, மக்களுக்கு முன்னால நீங்க அவமானப்படுவீங்க, மக்கள் ஏளனமாக உங்களை கருதுவார்கள். அதைவிட இந்த உழைப்பு எவ்வளவு நல்லது என்று நபி அவர்கள் வந்தவருக்கு அறிவுரை சொல்லி அனுப்புகின்றார்கள். மேலான பெரியார்களே, கனவான்களே, சகோதரர்களே, அதனால இஸ்லாத்துல உழைப்பதை, முயற்சி செய்வதை, கஷ்டப்படுவதை இஸ்லாம் வரவேற்றிருக்கின்றது. அதற்கு மாற்றமாக சதாவும் அடுத்தவர்களை நம்பி சிலர்களை நாங்க பார்க்கலாம். ஒரு இடத்துல ரமதான் மாதம் வந்துட்டா அவர்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கிறது, இவர் எனக்கு இவ்வளவு அனுப்புவாரு, இவர் எனக்கு இவ்வளவு அனுப்புவாரு. ஒவ்வொரு வருடமும் அடுத்தவர்களுடைய அந்த ஜக்காத்தை எதிர்பார்த்து இருந்து கொண்டே இருக்கின்றார்களே தவிர, நான் முன்னேறணும், நான் கஷ்டப்படணும், நான் உழைக்கணும் என்ற அந்த உணர்வு ஒரு சிலர்களிடத்திலே இல்லை. அதற்கு மாற்றமாக நபி அவர்கள் உற்சாகப்படுத்தினாங்க, ஹலாலான முறையில தொழில் செய்யுங்க, ஹலாலான முறையில வியாபாரம் செய்யுங்க, உண்மையை சொல்லி வியாபாரம் செய்யுங்க. யாரு உண்மையை சொல்லி நம்பிக்கையுடன் நாணயத்துடன் வியாபாரம் செய்வாரோ அந்த வியாபாரி கியாம நாளையில் நபிமார்களுடன் இருப்பார், சுஹதாக்களுடன், சாலிஹீன்களுடன், சித்திக்களுடன் இருப்பார் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த இந்த தொழில்களில், முயற்சிகளில் ஆக சிறந்தது ஒரு ஆள் தன்னுடைய கையால சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு உழைப்பது. அதைத்தான் நபி அவங்க சொன்னாங்க, புகாரியில வருது, மா அகல அஹதுன் தஆமன் கத்து கைரம் மின் ஐ யஅகுல மின் அமலி யதை. ஒரு மனிதன் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் ஆக சிறந்த சாப்பாடு உணவு அவன் தன்னுடைய கையால் உழைத்து, அவன் தன்னுடைய கையால் தன்னுடைய உடம்பால கஷ்டப்பட்டு இவர் சாப்பிடுகின்றாரோ அதுதான் ஆக சிறந்தது. அதற்கு சான்றாகவும் கூறுகின்றார்கள், ஓ இன்ன நபி அல்லாஹி தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் யஅகுலு மின் அமலி யதை. ஹஜ்ரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் மிகப்பெரிய அரசர், முழு உலகத்துடைய ஆட்சி கொடுக்கப்பட்டவர். அவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரம் இருந்தும் அவர்களுடைய பைத்துல் மாலிலிருந்து அவர்கள் சம்பளம் எடுக்கல்ல, அதிலிருந்து ஊழியம் எடுக்கல்ல, அவர் சுயமாக உழைத்து தான் சாப்பிடுகின்றார். எந்த அளவுக்கு அதற்கு ஆதாரமாக குர்ஆன்ல சூரத்துல் ஹதீதி என்று ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். இரும்பினுடைய சூரா. ஹஜ்ரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு இரும்பை அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருந்தான். குர்ஆன்ல கூறுகின்றான், வலகத் ஆதைனா தாவூத மின்னா ஃபத்லா யா ஜிபாலு அப்திதி மாஹு வத்தீர் வஅலன்னா லஹுல் ஹதீத் அன் அமல் சாபிகாத்தின் வகத்திர் ஃபிஸ் சர்தி வஅமலூ சாலிஹா.
இன்னி பிமா தஅமலூன பஸீர். வஅலன்னா லஹுல் ஹதீத். அவருக்கு நாம் இரும்பை மிருதுவாக்கி கொடுத்தோம், இரும்பை உருக்கி கொடுத்திருந்தோம். அனி அமல் சாபிகாத், அந்த இரும்பின் மூலமாக நீங்க போர்க்கவசங்களை செய்யுங்க. வகத்திர் ஃபிஸ்ஸர்தி, அதிலே உள்ள வளையங்களை நீங்க ஒழுங்குபடுத்துங்க, அதை சீராக்கி வைங்க, அதை விட்டு அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அந்த உணவை உண்டு சாலிஹான அமல்களை செய்யுங்கள் என்று அல்லாஹ் உத்தரவு. உணவு சுத்தமாக இருந்தால் சாலிஹான அமலை செய்யலாம். உணவு நஜீசாக இருந்தால், அது ஹராமாக இருந்தால் அந்த உடம்பால் நல்லவைகளை செய்ய முடியாது. இன்று நாங்க பார்க்கலாம், அநேக மாணவர்களுக்கு அமல் இபாதத்தில் ஆசை இல்ல, அதுல விருப்பம் இல்ல, அதுல ஆர்வம் இல்ல. அதற்கு மாற்றமாக வீண் விளையாட்டுல, களியாட்டங்கள்ல, இதற்கு உண்டான வேலைகள்ல எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் முழு இரவையும் கழிப்பார்கள். ஆனால் சில சட்டங்கள்ல இமாம் கொஞ்ச கொஞ்ச நேரம் கொஞ்சம் பெரிய ஜுசுவா ஓதிட்டா, ஒரு பெரிய சூற ஓதிட்டா அதை எங்களால தாங்க முடியாது. ஏன்? அமல்களில் ஆசை இல்ல, அமல்களில் இபாதத்துகளில் விருப்பம் இல்ல. கொஞ்ச நேரம் பள்ளியில் உட்கார்ந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல துஆ செய்வது, அவனை திக்ரு செய்வது, அவனுடன் பேசுவது, அவனுடைய கலாமை ஓதுவதில் விருப்பம் குறைந்ததற்குரிய மிக முக்கியமான காரணம் நம்முடைய உணவுல ஹராம் கலந்ததுதான். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, உலகத்திற்கு வந்த அநேகமான நபிமார்களை நாம் எடுத்துக் கொள்ளலாம். அவர்களுடைய தாவத்துடைய உழைப்பு, ஏகத்துவ பிரச்சாரம், அது மிக பாரிய ஒரு பொறுப்பு. அவ்வளவு பெரிய பொறுப்பை நிறைவேற்றியதுடன் ஒவ்வொரு நபிமார்களும் அவரவர்களுக்கு கீழால் உள்ளவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு ஒவ்வொரு நபிமாரும் உழைத்திருக்கிறார்கள், முயற்சி செய்திருக்கின்றார்கள். ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் விவசாயத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஹதரத் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஹதரத் தாவூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் உருக்கு தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எழுத்து துறையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பல நபிமார்களை நாம் எடுத்துக் கொள்ளலாம். ஹதரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸலாம் தச்சு வேலையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். நபி தோழர்களில் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜவுளி புடவை வியாபாரம் செய்திருக்கின்றார்கள். ஹதரத் சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு செருப்பு ஃபேக்டரி, அதாவது செருப்பு தொழிற்சாலையை வைத்திருக்கின்றார்கள். ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆடுகளை மேய்த்திருக்கின்றார்கள். பிலால் இப்னு ரபாஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஹாதிம் ஊழியராக இருந்திருக்கின்றார்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, ஹப்பாப் இப்னுல் அரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உருக்கு தொழிலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். யாரை நாம் எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் வெறுமன யார் யாராவது செய்யக்கூடிய உதவிய அல்லது பைத்துல் மாலால் கிடைக்கக்கூடிய சம்பளத்தை எதிர்பார்க்க இருக்கல்ல. அதற்கு சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வருடத்திற்கு ஐயாயிரம் திர்ஹம் சம்பளம் கிடைக்கும். அந்த ஐயாயிரம் திர்ஹமையும் சதக்கா செய்துவிட்டு அவர்கள் தன்னுடைய கையால உழைத்து முயற்சி செய்து கஷ்டப்பட்டு அதன் மூலம் தான் அவர்கள் தன்னுடைய தேவையை பூர்த்தி செய்திருக்கின்றார்கள். மேலான பெரியார்களே, கணவான்களே, சகோதரர்களே, ஆனால் இன்று நாங்கள் பார்க்கலாம், ஆரம்பம் முதல் அன்று முதல் இன்று வரைக்கும் இஸ்லாமியர்கள் எந்த தொழிலில் ஈடுபட்டார்களோ அதே தொழிலில் தான் நாமும் ஈடுபடுகின்றோம். வியாபாரத்துல, விவசாயத்துல, உத்தியோகத்துல, கூலி வேலைகள்ல, இது போன்ற தொழில்களில் அன்றும் அவர்கள் ஈடுபட்டார்கள், இன்றும் நாம் ஈடுபடுகின்றோம். ஆனால் அவர் அவர்களுடைய அந்த வருமானத்தை கொண்டு அவர்கள் எவ்வளவு பெரும் பெரும் வேலைகளை சாதித்தார்கள், எவ்வளவு பெரும் பெரும் தேவைகளை முடித்துக் கொண்டார்கள். ஆனால் இன்று நம்முடைய தேவை முடிவதில்லை, நம்முடைய தேவை பூர்த்தியாகுவதில்லை. அந்த ஒரு காலத்துல உழைத்தது வெறும் வாப்பா மாத்திரம், வீட்டுடைய தலைவன் மாத்திரம், குடும்ப தலைவன் மாத்திரம். அந்த காலத்துல அநேகமான சஹாபாக்களுக்கு மூணு மனைவி, நாலு மனைவி, ஒரே ஒரு மனைவி உள்ளவர ஏதோ ஆண்மை குறைவு என்று நினைக்கக்கூடிய அளவுல அநேகமானவர்களுக்கு மூன்று நான்கு மனைவிமார்கள், அநேகமானவர்களுக்கு பத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள். ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நான்கு மனைவிமார்கள், ஆறு குழந்தைகள். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆறு மனைவிமார்கள். ஏக காலத்தில் நான்கை விட அதிகமாகாத விதத்தில் நான்குக்கு மேலால திருமணம் முடிக்கலாம், ஆனால் இறந்து விட்டால் மீண்டும் முடிக்கலாம். அந்த அடிப்படையில் அவர்கள் ஆறு திருமணம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பதிமூணு குழந்தைகள். ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எட்டு மனைவிமார்கள், ஏழு ஆண் குழந்தை, ஏழு பெண் குழந்தை. ஹதரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு.